ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத் நமஸ்கார். இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ போடுறேன். இது வந்து தீபாவளி ஷாப்பிங் vlog தான். உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், என் ஹஸ்பண்டுக்கு ஃபீவர் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் தேஜுவுக்கு வந்தது. இப் இங்கே எங்கள் ஊரில் டெய்லியும் மழை பெய்யுது. அதனால் இந்த பிள்ளைய தண்ணியில் விளையாடாமல் வைக்கிறது, வெளியே போக விடாமல் பண்ணுறதெல்லாம் ரொம்பவே கஷ்டம். பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் கொஞ்ச நாளாக நான் லாங் வீடியோ எதுவுமே ஷூட் பண்ணல. இங்கே டெய்லியும் மழை பெய்யுது. அதுவும் இன்றைக்கெலாம் ரொம்ப மழை. இப்போ மழை பெஞ்சு ஓஞ்சிருக்கு. மறுபடியும் மழை வர்றதுக்குள்ளே சீக்கிரம் போய் ஷாப்பிங் பண்ணிட்டு வந்துடலாம்.
இங்கே போகலாமா அங்கே போகலாம்? இங்கே நல்லா இல்லை.
ஆ தேஜு இங்கே தான் சூப்பராக இருக்கும். நீ வேற. நம்மளால எல்லாத்தையும் கெடுத்து விட்டுரும் போலங்க. நானே இந்த கடைக்கு வர்றதுக்கு முன்னாடி எப்போதுமே தேஜோட அப்பா இங்கே ரொம்ப காஸ்ட்லியாக தான் இருக்கும், வேணான்னு தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி பொண்ணும் சொன்னது கேட்டு எனக்கு ஆச்சரியமாயிடுச்சு. இப்போ வந்து முதல்ல அம்மாவுக்கு தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். இந்த சாரீ நல்லா இருந்தது. எத்தனை பேர் இதுவே சூப்பராக தானே இருக்குன்னு ஃபீல் பண்ணவங்க எனக்கு சொல்லுங்கள். இதே கலரில் அம்மா கிட்ட இருக்குது, அதனால் இதை எடுக்கலை. நெக்ஸ்ட்டு வந்து இது ஒரு சில்வர் பட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, வெள்ளை கலரில் இருக்கிற மாதிரி. இதே கலரில் சேம் இதே மாதிரி பச்சை கலர் பார்ட்ரு என்னோட சித்தி ஒருத்தவங்க அவங்களோட பையன் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இந்த மாதிரி மயில் இருக்காது, சேம் இதே பார்ட்ரு அப்படிங்கிறனால அதுவும் சில்வர் ஜருகு வேற, எடுக்கலை. இதோட ரெண்டு சேலை காமிச்சிட்டா இதையாவது எடுத்தியா இல்லை இதுவும் இல்லைன்னு சொல்ல போறியாமான்னு கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இந்த சேலை தான் அம்மாவுக்கு எடுத்திருந்தோம். எனக்கு இந்த பூ போட்டது, எனக்கு இந்த ரெண்டு தாமரை பூ மாதிரி போட்டதும் ஸ்டோன் வச்சுருந்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவங்க காமிக்கிறாங்க பாருங்கள் முந்தானி, அதுக்கு கீழே இருக்கிறது வந்து ப்ளவுஸு. இதே மாடலில் எனக்கு வேறு ஏதாவது சேலை வேணும்னு கேட்டிருந்தப்ப அதையுமே கொஞ்சம் ரொம்ப லைட் கலராக காமிச்சாங்க. அதனால இந்த சேலை தான் எடுத்திருந்தோம். வீட்டுக்கு வந்தாச்சு.
ஷாப்பிங் பண்ணுறது தூக்க முடியல.
உள்ளே கரண்ட் இல்லை, இங்கே உட்காந்துக்கலாமா?
ஏ கரண்ட் வரட்டும்.
எல்லாருக்கும் வணக்கம். நேற்று ஷாப்பிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு ரொம்ப ஈவினிங் ஆயிடுச்சு. மழை வர்ற மாதிரி வெளியவும் இருட்டாக இருந்ததுங்களா, வீட்டுக்குள்ளேயும் கரண்ட் இல்லை. அதனால நேற்று நாங்கள் பா நேற்று நாங்கள் என்னென்ன ஷாப்பிங் பண்ணோங்கிறத காமிக்க முடியல. இன்றைக்கி பார்க்கலாம். தேஜுவுக்கு வந்து தேஜுவுக்கு நேற்று நாங்கள் ட்ரெஸ் எடுக்கலை. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே தீபாவளி ட்ரெஸ் வந்துருச்சு, அண்ணா எடுத்து கொடுத்தாங்க. அது இல்லாமல் பாப்பாவுக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸு பர்த்டேக்கு. இங்கே பாருங்கள், ரெண்டாவது ட்ரெஸ்ஸு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். பர்த்டேக்கு எடுத்திருந்தோம்ல இந்த டாப்பு, இந்த டிஷர்ட்டு, இது முன்னாடி பார்த்துருப்பீங்க. தீபாவளிக்கு இருக்கு, போடாமல் வச்சிருக்கிறனால இது தீபாவளிக்கு வச்சாச்சு. அந்த ஷூட் ஒன்று. அதுக்கப்புறம் இதுதான் அண்ணா எடுத்து கொடுத்தாங்க.
அவளோட மொட்டைக்கு கொஞ்சம் கீழே இருக்குது, ஆனால் ரொம்ப லாங்காக இல்லை. சூப்பராக இருந்தது. இந்த கலர் பாப்பா கிட்ட இல்லை, நீங்களே நோட் பண்ணியிருக்கலாம். வயலட் கலர் நான் இப்போ வரையும் எடுக்கவே இல்லை. இதுதான் தேஜுவோட ட்ரெஸ். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அம்மாவோட சேலை. போன டைம் வந்து எல்லாமே ஞாபகப்படுத்தி ஃபால்ஸ் அப்புறம் ப்ளவுஸுக்குமே லைனிங் எல்லாமே வாங்கிட்டேன். இந்த டைம் எதுவுமே வாங்கலை. எங்கள் அண்ணி, எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணி இருக்காங்க, அவங்கக்கிட்ட சொன்னால் வாங்கி தருவாங்க. இதுதான் அம்மாவுக்கு எடுத்த சேலை. அதுவும் இந்த கலர் என் ஹஸ்பண்டு தான் சூஸ் பண்ணாங்க. எப்படி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு இந்த பூ போட்டு இங்கே பாருங்கள், இந்த பூ போட்டிருந்த டிசைன், அதுக்கப்புறம் இதுல இருந்து ஸ்டோனுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து முந்தி, இங்கே பாருங்க, இது முந்தி. முந்திலையுமே நல்ல பூ பூவெல்லாம் வச்சு ஸ்டோன் இருக்கு. ப்ளவுஸுமே அதுதான். இது ப்ளவுஸ் சின்ன சின்ன நடுவில் வந்து சின்ன சின்ன டாட்டா பட்டு இருக்கு, அவ்வளோதான். இதுதான் அம்மாவோட சேலை. பிறந்த நாளைக்கு கூட எனக்கு அம்மா கொடுத்துருந்த சேலை, அம்மாவோட செலெக்ஷன் சூப்பராக இருந்ததுன்னு சொன்னீங்க. இந்த டைம் எனக்கு நான் எடுத்த சேலை நல்லா இருக்குன்னு அம்மா சொன்னாங்க. இதுவும் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இந்த டைம் வந்து யாருக்குமே ரொம்ப கிராண்டடாக வேணாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேரையும் ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டு கொஞ்சம் செலவானனால. ஆனால் எடுத்தாச்சு. எப்பயாவது ஒரு டைம் தானே அம்மாவுக்கு நான் எடுத்து தரேன். இது வந்து எனக்கு எடுத்தது இந்த சாரி. மயில் கலர்னு சொல்லுவாங்க, அந்த ப்ளூவும் பிங்க்கும் கலந்து இருக்கிறது. இது வந்து வாடாமல்லி கலர், பிங்க்கு தான், வாடாமல்லி மாதிரி டார்க் பிங்க். இது வந்து முந்தானி, இது இது வந்து ப்ளவுஸ் இங்கே இருக்கு. இது ஃபுல்லாக பட்டு தான், ஸ்டோன் இல்லை. சேலையை விரித்து காமிக்கிறத விட மடித்து வைக்கிறத.
ம்.
நான் இதே மாதிரி இந்த டார்க் பிங்க்கில் ரெடிமேட் ப்ளவுஸு ஆன்லைனில் எடுத்துக்குவேன். ஆனால் இன்னும் ரொம்ப நாள் இல்லைல்ல, தீபாவளிக்கு கண்டிப்பாக ஒரு லுக்கில் இருக்கணும். அதனால் இப்போதைக்கு இந்த கோல்டன் கலர் ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். சும்மா நார்மலாக ஆஃப் கை தான், இதுவே போதும். அதிகமாகலாம் போட மாட்டோம். இந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் வாங்கினோம்னா சும்மா எங்கேயாவது மார்க்கெட் போனால் வந்தால் தானே. அதனால் இந்த ப்ளவுஸ் எடுத்திருக்கேன். இது இன்னும் இடுப்பு மட்டும் கரெக்டாக இருக்குது, மற்றபடி இன்னும் தைக்கலை, தைக்கணும். அதுக்கப்புறம் அப்பாவுக்கு வந்து எப்போதும் போல் லுங்கி தான். எனக்கு நண்டு பிராண்டு நல் ரொம்ப பிடிக்கும். அது நாங்கள் போன கடையில் கிடைக்கல. மழை காலம் வேறு, ரெண்டு பேரையும் நினைக்கக்கூடாதுன்னு சீக்கிரமாகவே எடுத்துகிட்டு வந்துட்டோம். வேஷ்டி, அதுக்கப்புறம் அப்பாவுக்கு எடுத்திருந்த ஷர்ட் இதுதான்.
அப்பாவுக்கு காமிச்சியா?
காமிச்சு அப்பா இன்னும் பார்க்கலன்னு நினைக்கிறேன். நேற்று ஒரு பத்து மணிக்கு மேலே வந்தாங்கல்ல. இதுதான். இந்த கலரும் சேர் தான் எடுத்தாங்க. நான் சொன்னேன் இல்லாத கலர் எடுக்கலாம்னு. பரவாயில்ல, இதுதான் மாமனாருக்கு நல்லா இருக்குமா. இந்த டைம் மருமையன் தான் ரெண்டு பேரோட கலரும் செலக்ட் பண்ணாங்க. அதை விட இங்கே பாருங்க, தேஜுவோட அப்பாவுக்கு இன்னும் ட்ரெஸ் எதுவுமே எடுக்கலை. எப் என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்க என்னோட தம்பிங்க இங்கே நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கூட சேர்ந்து தனியாக போய் எடுத்துக்கிறாங்களாம். ஏன்னா எனக்குமே என் அப்பா கூடயோ இவர் கூடயோ ஷாப்பிங் போகிறது பிடிக்காது. ஏன்னா நம்ம ஒரு பிடிச்ச சேலையை தேட முடியாது, ரொம்ப லேட் பண்ண முடியாது, சீக்கிரமாக சீக்கிரமான்ட்டே இருப்பாங்க. அது ஒடிசாலையும் அப்படிதான். அப்பா சொல்லவே வேணாம், நான் கடைக்குள்ளே வரல, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் வெளியே டீ கடைக்கு போயிடுறேன்னு போயிடுவாங்க. அதனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி. அம்மா கூட தனியாக போகிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஆனால் போக முடியல இந்த டைம். அம்மாவுக்கு டே ஷிஃப்ட்டு. அந்த மாதிரி இவங்க பசங்க கூட போய் தனியாக எடுத்துக்கிறாங்களா, அதை நான் உங்ககிட்ட இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேன். என்னோட சேலைக்கு மேட்சிங்காக இந்த பிங்க் கலர் மட்டும் ரெயின் ட்ராப் பேங்கிள். இது வந்து அதே மாதிரி, ஆனால் கொஞ்சம் ஸ்டோன் வச்சது இன்றைக்கி போட்டிருக்கேன். வேறு கண்ணாடி வளையல் ஒன்றுமே இல்லைன்னு போட்டிருக்கேன். இது ரெண்டு வாங்கினேன். தேஜுவுக்கு நிறைய இருக்குது, சும்மா சும்மா ஏன் வாங்குறீங்கன்னு கூட நினைக்கலாம். சும்மா நெக்லஸ் செட்டு நாற்பது ரூபா, அதனால் வாங்கினேன். அவளுக்கு ஆல்ரெடி நிறைய இருக்குது, ஆனால் கொஞ்சம் கோல்டனில் போட்டுட்டா நல்லாயிருக்கும். அவளுக்கும் வளையல் வாங்கினேன். வயலட் கலரில் கிடைக்கல, இது வந்து பர்பிள் கலரில் தான் கிடச்சிது. அதுக்கப்புறம் இது மேக்னெட் தோடு, சும்மா ஒரு ஃபோட்டோக்காக இல்லாட்டி ஒரு கிளிப்பு அழகாக இருக்குமேங்கிறதுக்காக அவளோட ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக எடுத்தேன். நான் இதுக்கு முன்னாடி வாங்கின எந்த ஒரு மேக்னெட் தோடுமே அந்த ஒரு நாளில் அரை மணி நேரத்துக்கு மேலே இருந்ததில்லை. அதனால் சின்ன சின்ன ஸ்டோனாக வாங்கினேன். அவ்வளோதான், வேறு எதுவும் வாங்கலை. அம்மாவுக்கு வளையல் வச்சுருக்காங்க. இப்போதைக்கு இவ்வளோ தான் எடுத்திருக்கோம். ஹஸ்பண்டுக்கு இதுக்கப்புறம் தான் ஷாப்பிங் போவாங்க. ஓகே, நாங்கள் இதெல்லாம் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ட்ரெஸ் கலெக்ஷன் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe me guys. Thank you, bye.